காலையிலேருந்து நமக்கு என்ன வேலைன்னு பார்த்தீங்கன்னா, எந்த பலகாரமுமே போடலைங்க. சோமாசா மட்டும்தான். ஃபுல் அண்ட் ஃபுல்லும் சோமாசா தான். எல்லாம் சோமாசா போட்டு கொடுக்க போட்டு கொடுக்க எங்கள் வீட்டுக்காரங்க பாக்கெட் போட்டு முடிச்சிட்டாங்க. இது வந்து 65 பவுட்ரு. ஏப்பா, 65 பவுட்ரு இதெல்லாம். அப்புறம் இது வந்து உரப்படை. அப்புறம் இனிப்பு முறுக்கு. ஃபுல்லாகவே பலகாரம் தான் இன்றைக்கி. காலையிலேருந்து எல்லாம் செஞ்சு கட்ட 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 கட்டன்னு எல்லாம் பாக்கெட் போட்டு முடிச்சாச்சு. இப்போ பெட்டி போடணும். அதுக்குள்ளே நம்ம வீட்டு இன்றைக்கி என்ன சமையல், மத்தியானம் சமையல்னு பார்த்துட்டு வந்துடலாமா? இன்றைக்கி நம்ம வீட்டில் சுட சுட சாதம், அப்புறம் வாழைத்தண்டு. வாழைத்தண்டுலாம் நான் செஞ்சதே இல்லை, நம்ம வீடியோவில் பார்த்தே இருக்க முடியாது. வாழைத்தண்டு கூட்டு. வாழைத்தண்டெல்லாம் உடம்புக்கு நல்லதுங்க. அரிஞ்சிட்டோம்னா வாழைத்தண்டெல்லாம் சுத்தம் பண்ணிட்டா சூப்பராக பொரியலாக இருந்தாலும் ஒரு சும்மா பொரியல்னால் ஒரு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளித்து வாழைத்தண்டு தேங்காய் பூ போட்டு வதக்கினோம்னால அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இது வந்து இப்போ நான் கூட்டு மாதிரி வச்சுருக்கேன். பைத்தம்பருப்பு போட்டு தக்காளி வெங்காயம் போட்டு கூட்டு மாதிரி வச்சு கடுகு உளுத்தம்பருப்பு போட்டு தாளிச்சிருக்கேன். அப்புறம் தக்காளி ரசம், நம்ம வீட்டு ரசப்பொடி போட்டு சூப்பராக லைட்டாக நான் பூண்டு தட்டி போட்டுக்கிட்டேன். இது என்னென்னு பார்த்தீங்கன்னா பாவக்காய் வறுவல் கிரேவி மாதிரி வச்சுருக்கேன். அப்படியே அப்படியே சாதத்தில் வேணாலும் போட்டும் சாப்பிட்லாம், இல்லைன்னா தொட்டுக்கிட்டு சாப்பிட்லாம். வாழைத்தண்டு கூட்டு இந்த பைத்தம்பருப்பு போட்டு ஏதாவது செஞ்சால் எனக்கு அவ்வளோதான் பிடிக்காதுங்க. இந்த பாவக்காய் கிரேவி இல்லைன்னா வறுவல் அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. பாய்.